எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சைட் சேனல்ல பாயசம் சொல்லிட்டு ஒரு சீரீஸ் ஒன்று இருக்கு. அது மாதிரியே இந்த சேனல்ல ஒரு புது சீரீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறேன். இந்த சீரீஸோட பெயர் மூளையில்லா மூதேவிகள். கான்செப்ட் என்னன்னா, இங்க நம்மளை சுத்தி இந்த சீமான் மாதிரி, பா ரஞ்சித் மாதிரி பல தற்குறிகள் இருக்கானுங்க. அவனுங்க மடத்தனமா பேசக்கூடிய விஷயங்களை இங்க கொண்டு வந்துட்டு அவனுங்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ, எப்படி சொன்னா கரெக்டா இருக்குமோ அதை மாதிரியான பதிலடிகளை கொடுக்க போறோம். வெறும் ட்ரோல் மாதிரி கலாய்க்கிற மாதிரி மட்டும் இல்லாம எப்படி பாயசம் சீரீஸ்ல நம்ம ஃபேக்ட் வச்சு பேசுவோமோ அதே மாதிரி இங்கேயும் சில ஃபேக்ட்ஸ் எல்லாம் வச்சு அவனுங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து பதிலடிகளை கொடுக்க போறோம். இது அந்த சேனல்லே பண்ணிருக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரெக்டு தான், அந்த சேனல்ல கூட பண்ணிருக்கலாம். ஆனா இந்த சேனல்ல என்ன நம்பி கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா, அப்படி இந்த சேனலையும் டெவலப் பண்ண மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த ஒரு ஐடியாவை இந்த சேனலுக்காக யோசிச்சிருக்கேன். சரி வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
பேசிக்கலி நான் ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் கை. என்னுடைய கோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் மேக்கர் ஆகிறது தான். ஃபிலிம் மேக்கிங்ல இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடிய எனக்கு ஒரு சில டேரக்டர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவங்கள நான் பயங்கரமா ஃபாலோ பண்ணுவேன். அவங்க எப்படி ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க, அவங்க எப்படி ஸ்கிரீன் பிளே எழுதுறாங்க, அவங்க எப்படி ஃப்ரேமை செட் பண்றாங்க, அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, அவங்களுடைய ஐடியாலஜி என்ன, அவங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கூர்ந்து கவனிச்சு பயங்கரமா ஃபாலோ பண்ணுவேன். அப்படி எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச ஒரு டேரக்டர் தான் தியாகராஜா குமாரராஜா அப்படிங்கிற ஒரு டேரக்டர். உங்கள பல பேருக்கு அவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அந்த மனுஷன் எடுத்ததே மூணு படம், ஒரு ஷார்ட் பிலிம். அதுவும் பெருசா எதுவும் ஓடவே இல்லை, எல்லாமே ஃபிளாப் ஆன படங்கள் தான். பட் மேக்கிங் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த மனுஷனை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இந்த மூளையில்லா மூதேவிகள் சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் நாம இந்த தியாகராஜா குமாரராஜாவை பத்தி தான் பார்க்க போறோம்னு நினைக்கும் போது உண்மையிலேயே மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. பிடிச்ச டேரக்டர் தான் இருந்தாலும் தற்கூரித்தனமா பேசினா சும்மா விட முடியுமா? அதுவும் புன்னகை பூண்டு மாதிரிலாம் பேசினா சும்மா விட முடியுமா? அதுவும் நம்முடைய மோடி அவர்களை குறித்து தப்பு தப்பா பேசினா சும்மா விட முடியுமா? அதுவும் நான் சும்மா விட்டுருவேனா? ஃபர்ஸ்ட் இந்த மூளையில்லா மூதேவி தியாகராஜா குமாரராஜா என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாத்துருங்க.
நமக்கு வந்து இந்த நேரத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்குறவர்கள்லாம் யார் ஆயிட்டாங்கன்னா, இது தமிழ்நாடா இல்லை தமிழகமான்னு சொல்லிக் கொடுக்குறவர் நமக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறார். திருக்குறள் என்ன இருக்குன்றது அவர் தான் சொல்லித்தரார். அப்படிப்பட்ட தமிழாசிரியர்கள்கிட்ட இந்த இப்படிப்பட்ட தமிழாசிரியர்கிட்ட வந்து நான் பெட்டர்னு நினைக்கிறேன். அந்த என்ன சொல்கிறது, அந்த பயணத்தில் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் தமிழ் கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க. என்ன எனக்கு எனக்கு இணையா அல்லது என்னோட கூட அதிகமாக தமிழ் கற்றுக்கிட்டே தீருவேன்னு ரொம்ப நாளாக ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து தமிழ் கற்றுக்கணும்னு, எனக்கு தமிழராக பிறக்கல, ஆனால் தமிழ் கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்குது, நான் அதை கற்றுக்கிட்டே தீருவேன்னு சொல்லி அவர் இருக்கார். அவர் நல்லவர் தான், அவருக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் அவருக்கு அந்த ஓய்வை கொடுத்து தமிழை கற்றுக் கொடுக்கும் நம்பி நான் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என்னத்தை பேசி கிழிச்சிட்டான்னு சொல்லிட்டு இப்படி விசில் அடிச்சு கையெல்லாம் தட்டி ஆரவாரம் பண்றாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த நிகழ்ச்சி பத்தி உங்ககிட்ட சொல்லிடுறேன். யுகபாரதின்னு சொல்லிட்டு ஒரு திராவிட சித்தாந்த அல்லக்கை ஒருத்தர் இருக்காரு. அவரு நம்முடைய திமுக அண்டா புரோட்டா வச்சு சீப்பு செந்திலுடைய நெருங்கிய நண்பரும் கூட. அவரு சமீபத்துல ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்காரு. மேல் கணக்கோ கீழ்கணக்கோ ஏதோ ஒரு கணக்கு சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த புத்தக நிகழ்ச்சியில தான் இந்த மூளையில்லா மூதேவி இப்படி பேசியிருக்கு. இந்த பாடலாசிரியர் எழுத்தாளர் யுகபாரதி திராவிட அல்லக்கை அப்படின்ற மாதிரி ஏன் நான் சொன்னேன்னா, எப்படி சொல்றேன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உலக உத்தமர்களுடைய பட்டியலை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன், அப்புறமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கரு பழனியப்பன், கரு பழனியப்பன் ஓகேங்களா. அப்புறமா வெற்றிமாறன், தியாகராஜா குமாரராஜா, இந்த மூளையில்லா மூதேவி. அப்புறமா சூர்யா ஜேவியர், இந்த சொல்லின் செல்வர் சொல்லிட்டு ஒரு அவார்டு ஒன்று கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த சூர்யா ஜேவியர். அப்புறம் ராஜமுருகன் லெப்ட் கபோதி. இதுல ஆல்மோஸ்ட் எல்லாருமே பாத்தீங்கன்னா லெப்ட் கபோதிகளா தான் இருந்திருக்கானுங்க. நிறைய பேர் வந்திருக்கானுங்க. உங்களுக்கு டக்குன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு சில தற்கொலைகளுடைய பெயர்களை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இதை மாதிரி நிறைய லெப்ட் கபோதிகள்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பாருங்க, இந்த யுகபாரதி அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். இப்படிப்பட்ட குள்ளநெறிகள் ஒன்னா ஒரு இடத்துல கூடுனானுங்கன்னா பெருசா என்னத்தை பேச போறானுங்க? இங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் பற்றி ஏதாச்சும் பேசுவானுங்களா? கண்டிப்பா பேச மாட்டானுங்க. ஏதோ ஒரு மூலையில ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு காரணம் பாஜக தான், அதுக்கு காரணம் ஆர் எஸ் எஸ் தான், அதுக்கு பின்னாடி பிராமணர்கள் தான் இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம பேசுவானுங்க. சரி, இந்த மூளையில்லா மூதேவி பேசின மேட்ருக்கு நாம வரலாம். இவன் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான், நமக்கு இப்ப தமிழ் சொல்லி கொடுக்குறவங்க யாரா இருக்காங்கன்னா தமிழகம் எது, தமிழ்நாடு எது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் நமக்கு தமிழ் சொல்லி கொடுக்குறவங்களா இருக்காங்க. ஒரு டீச்சரா அவங்க தான் இருக்காங்க. அதாவது ஆளுநர் ஆர் என் ரவி இருக்காரு பாருங்க, அவரை பத்தி தான் இவன் சொல்றான். திருக்குறள்ல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத அவரு தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அவங்கள மாதிரியான ஆட்கள் கிட்ட தமிழை கத்துக்கிறத விட இத மாதிரி, அதாவது இந்த யுக பாரதி இருக்கார் இல்லையா, திராவிட சித்தாந்த அல்லக்கை, அவர்கிட்ட நம்ம தமிழ் கத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்படியே நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குறித்தும் பேசியிருக்கார். நம்முடைய மோடி அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தாரு, ஒரு முறை இல்ல நிறைய முறை அவர் அதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. எனக்கு தமிழ் தெரியல, எனக்கு தமிழ் கத்துக்க ஆசையா இருக்கு, எனக்கு ஆர்வமா இருக்கு, நான் தமிழரா பிறக்கல சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா. அதை எல்லாத்தையுமே கிண்டல் பண்ற மாதிரி இங்க இவன் பேசியிருக்கான். இந்த தேர்தல்ல மோடி கண்டிப்பா தோத்து போயிடுவாரு. சோ அவர் தோத்ததுக்கு அப்புறமா அவருக்கு நிறைய டைம் இருக்கும். அந்த டைம்ல அவரு தமிழை கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத இவன் சொல்றான். சி தான் ஒரு ஃபேண்டசி பிலிம் மேக்கர் அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்கிறான் பாத்தீங்களா? கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியல, பாலிடிக்ஸ் தெரியல, திராவிட கட்சிகளுக்கு சொம்படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி தற்குறித்தனமா பேசுறான் பாருங்க. இந்த மூளையில்லா மூதேவி கிட்ட சில முக்கியமான கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு.
அடே மூதேவி, தமிழகத்துல தமிழகத்துல தமிழ் பாடம் அப்படிங்கிறது கட்டாயமே கிடையாது. அது உனக்கு தெரியுமா? பாஜக வந்ததுக்கு அப்புறமா தான், மோடி தலைமையிலான பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த புதிய கல்விக் கொள்கையில மாநில மொழிகள் கட்டாயமா படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது உனக்கு தெரியுமா? தமிழ் தமிழ்னு வாய்க்கிழிய பேசுறிய, இவ்வளோ வருஷமா தமிழகத்துல தமிழ் பாடம் என்பது கட்டாயமே கிடையாது. மோடி வந்ததுக்கு அப்புறமா தான் தமிழ் கட்டாயம் எல்லாரும் படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவர் தான் அந்த ஸ்கீமையே கொண்டு வராரு. ஆனா இவனுங்க என்ன சொல்றானுங்க? இதுக்குதான் இவனுங்கள மூளை இல்லா மூதேவிகள்னு சொல்றது. ஆளுநர் ஆர் என் ரவிவர்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? உங்களை மாதிரி இருக்கக்கூடிய லெப்ட் கபோதிகள் மாத்தி எழுதி வச்ச வரலாறை தான் அவரு போட்டு உடைக்கிறாரு. உண்மையான வரலாறு என்னங்கிறத அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனாலதான் இவனை மாதிரி இருக்கக்கூடிய லெப்ட் கபோதிகள் தொடர்ந்து கதறிட்டே இருக்கானுங்க. சரிடா, இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன்ல எத்தனை பசங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும் சொல்றா? முதல்ல நீ உன்னோட ஸ்கிரிப்டை தமிழ்ல எழுதுறியா? இல்ல. நான் அட்வைஸ் பண்றதுக்கு மட்டும் வந்துட்டான். அப்புறம் மோடி இந்த எலெக்ஷன்ல தோத்து போயிடுவாருன்னு சொன்னாலியா? அடை மூதேவி, மோடி என்ன நீ எடுக்கிற படமா தோத்து போறதுக்கு? இந்த எலெக்ஷன்ல மட்டும் கிடையாதுடா, அடுத்த ஐம்பது வருஷத்துக்கும் பாஜக தான் வின் பண்ண போகுது. அப்புறமா அப்புறமாவும் அவங்களதான் இருக்க போறாங்க. இவ இந்த அளவு மோடி அவர்களுக்கு எதிராகவும் ஆளுநர் அவர்களுக்கு எதிராகவும் பாஜகவிற்கு எதிராகவும் பேசுறாளையா? சரி பேசட்டும், நல்ல விஷயம்தான். இங்க தமிழகத்துல ரெண்டாயிரம் கோடிக்கும் மேல போதைப் பொருள் கடத்தின ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவனை பிடிச்சிருக்காங்க. அவன் திமுகல உறுப்பினரா இருந்திருக்கான், நிர்வாகியா கூட இருந்திருக்கான். அண்ட் ஆல்சோ இவனை மாதிரி இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ்களுக்கு ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம தனம் தனம் தமிழகத்துல இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்தான செய்திகள் வந்துட்டே இருக்கு. இவன் உண்மையாலேயே உத்தம சீலனா இருந்திருந்தானா எதை பத்தி பேசியிருக்கணும்? இதை பத்தி ஏதாச்சும் வாயை திறந்தானா? நீங்க கேட்கலாம், எப்பா இது புக் ரிலீஸ் தானே, இதுல எப்படி அந்த விவகாரம் குறித்து எல்லாம் பேச முடியும்ட்டு. ஓகே, இது புக் ரிலீஸ் தானே, அப்புறம் இதுக்கு மோடி குறித்து பேசணும், எலெக்ஷன் குறித்து பேசணும், ஆளுநர் குறித்து ஏன் பேசணும்? சி, இது எல்லாமே ஒரு லாபி, ஓகேங்களா? எப்படி அங்க இருக்கிற சுவிட்சை போட்டா இங்க இருக்கிற லைட் எரியுமோ அதே மாதிரி இவனுங்களுடைய முதலாளிகளை தொட்டா இவனுங்க, அதாவது இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இவனை மாதிரி சிலரைங்க கத்த ஆரம்பிப்பாங்க. அப்படிதான் இதுவும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது கரெக்டா மொழி வெறியை தூண்டி விடுறது, இன உணர்வை தூண்டி விடுறதுன்னு பண்றானுங்க பாருங்க. கடைசியாக இவன் சூப்பர் டூப்பர் ஃபிளாப் படம் ஒன்னு எடுத்திருந்தான். அந்த படத்தோட பேரு சூப்பர் டீலக்ஸ். அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு பி கிரேட் படம் ஒண்ணு வரும். அதுல திராவிட சொம்பு மனுஷபுத்திரன் என்ற அப்துல் ஹமீது அப்துல் ஹமீது நடிச்சிருப்பாரு. அவரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இத மாதிரிதான் இவருடைய சர்க்கிளே இருக்கு. இவருடைய சர்க்கிளே பாத்தீங்கன்னா திராவிடியன் ஐடியாலஜி இருக்கிறவங்க, லெப்டிஸ்ட் ஐடியாலஜி இருக்கிறவங்க, இவனுங்களா மட்டும்தான் இருக்காங்க. சோ இவனுங்க பெருசா என்னத்த பேசிட போறானுங்க, எதை மாதிரியான விஷயத்த உங்க படத்துல வச்சிட போறானுங்க, இப்படிதான் இதை மாதிரிதான் இருப்பானுங்க. ஸோ ஃபைனலி இந்த கான்செப்டுக்கான ஸ்கிரிப்ட் எழுதும் பொழுதே பாத்தீங்கன்னா சைமல்டேனியஸா இந்த பா ரஞ்சித்து, சாய் பல்லவி, அப்புறம் வித்யா பாலன் இவங்க எல்லாருமே தற்குறித்தனமா பேசியிருக்காங்க. அதை பத்தியும் நாம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ மறுபடியும் அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.